பிஜேபி தலைவர் அண்ணாமலை வந்து தமிழ்நாடு தான் வந்து இந்தியாவினுடைய கஞ்சா தலைநகரம் அப்படின்னு திடீர்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து விட்டுருக்காரு. ஏன் ஒரு அறிக்கையாவே எழுதி வெளியிட்டிருக்காரு? எதுக்காக இப்படி ஒரு அறிக்கையை திடீர்னு அவர் வெளியிடணும்? யாரை காப்பாத்துறதுக்காக தமிழ்நாட்டு மேலையும் இங்க இருக்கக்கூடிய தமிழர்கள் மேல வந்து இந்த கஞ்சா பழியை வந்து அவர் சுமத்தி இருக்காரு? உண்மையிலேயே இந்தியாவில இது வரைக்கும் போதைப் பொருள் வந்து எங்க அதிகமா கைப்பற்றப்பட்டிருக்கு? இந்த பிஜேபி லைசன்ஸ் கொடுத்து எந்தெந்த மாநிலத்துல வந்து ஓபியம் பயிரை வந்து விளைவிக்குது? இந்தியா முழுக்க பத்து கோடி பேர் வந்து இந்த போதைப் பொருளை பயன்படுத்துறாங்க அப்படின்னு அரசு அறிக்கையை வெளிவருது. இதுக்கெல்லாம் யாரு காரணம்? பிஜேபி ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு கடந்த எட்டு வருஷத்துல எழுபது சதவீத இந்தியாவில வந்து கஞ்சா புழக்கம் அதிகமா இருக்கு அப்படின்னு பல பத்திரிகைகள் வந்து தகவலை வந்து வெளியே சொல்லியிருக்காங்க. இந்தியாவில எந்தெந்த மாநிலத்துல எவ்வளவு கஞ்சாக்கள் பிடிக்கப்பட்டிருக்கு, உண்மையிலேயே இந்தியாவினுடைய கஞ்சா தலைநகரம் எது அப்படின்னு பத்திரிகைகள் பல செய்திகளை வெளியிட்டிருக்காங்க. இதுவரைக்கும் அதை நீங்க படிக்கவே இல்லையா மிஸ்டர் அண்ணாமலை? கடந்த ஆகஸ்ட் பதினஞ்சு பதினாறுல இந்தியாவில போதைப் பொருள் வந்து எங்க அதிகமா கைப்பற்றி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா குஜராத்தும் மகாராஷ்டிரா, இந்த ரெண்டு பார்டர் இருக்கு பாத்தீங்களா, இந்த பார்டர்ல தான். அதுலயும் குறிப்பா குஜராத்ல நிறைய வந்து கைப்பற்றப்பட்டிருக்கு. ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி வந்த பத்திரிகை செய்தியின் அடிப்படையில் பாத்தீங்க அப்படின்னா முதல்ல வந்து ஒரு இருநூத்தி ஐம்பது கிராம் மெத்ரோன் கிடைக்குது அப்படிங்கிறாங்க. மெத்ரோன்ங்கிறது ஒரு வகையான போதைப் பொருள். நீங்க போதைப் பொருள்ல நிறைய வகை இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா நம்ம கஞ்சா அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது கேனபீஸ் அப்படிம்பாங்க, ஓபியம் இருக்கு, ஹெராயின் இருக்கு, இன்னும் இல்லாம சிந்தட்டிக் வகையான நிறைய விஷயம் இருக்கு. இதுல ஒரு இருநூத்தி ஐம்பது கிராம் கிடைக்குது. அதை சேஸ் பண்றாங்க. அதை சேஸ் பண்ணி அது எந்த ரூட்ல இருந்து வருதுன்னு கண்டுபிடிக்கும் போது ஏறத்தாழ ஆயிரத்தி நானூறு கோடிக்கு போதைப் பொருள் வந்து கைப்பற்றப்படுது. அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு ஆயிரத்தி இருநூத்தி பதினெட்டு கிலோ, அதனுடைய சந்தை மதிப்பு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூத்தி முப்பத்தஞ்சு கோடிக்கான போதைப் பொருள் வந்து கைப்பற்றப்படுது. இது ரொம்ப மோசமான போதைப் பொருள், சிந்தட்டிக் ட்ரக் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் எங்க போகுது அப்படின்னு மும்பை போலீஸ் வந்து ஒரு சில தகவல்களை வெளியிடும் போது இது வந்து குஜராத்ல வந்து அங்க்லேஸ்வர் அப்படிங்கிற பகுதிக்கு வந்து போகுது. அங்க வந்து ஒரு போதைப் பொருள் தொழிற்சாலையே இருக்கு. அது பேர் வந்து மெட்ரோன் மேனுஃபேக்சரிங் யூனிட் அப்படிங்கிறாங்க. அந்த யூனிட்டை மும்பை போலீஸ் குஜராத்ல போய் அதை தீ வச்சு அழிச்சாங்க. அப்படி தீ வச்சு அழிக்கும் போது ஆயிரத்தி இருபத்தாறு கோடி மதிப்பிலான போதைப் பொருளை வந்து அவங்க கைப்பற்றினாங்க. இது மட்டும் இல்லாம போன வருஷம் செப்டம்பர் மாசம் மூவாயிரம் கிலோ ஹெராயின், மூவாயிரம் கிலோங்கிறது சாதாரண கிடையாது. இதனுடைய சந்தை மதிப்பு எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் கோடி. இது எங்க கைப்பற்றப்பட்டுச்சுன்னா பிரதமருடைய மாநிலமான குஜராத்ல தான் கைப்பற்றப்பட்டிருக்கு. இதுல என்ன இன்னொரு கருத்து சொல்றாங்க அப்படின்னா, இதுவரைக்கும் இந்தியாவில கைப்பற்றின போதைப் பொருளையே அதிகமான மதிப்பு கொண்ட போதைப் பொருள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல குஜராத்ல கைப்பற்றப்பட்டது அப்படின்னு ஒரு கருத்து சொல்றாங்க. ரெண்டாவது, அதுல இருந்து அஞ்சு மாசம் கழிச்சு பிப்ரவரி மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஒரு எழுநூத்தி ஐம்பது கிலோ அதே குஜராத்ல அதே துறைமுகத்துல பிடிச்சிருக்காங்க. அதனுடைய சந்தை மதிப்பு ரெண்டாயிரம் கோடி. இது மட்டும் இல்லாம இன்னொரு அஞ்சு மாசம் கழிச்சு ஜூலை மாசம் பன்னெண்டாம் தேதி பஞ்சாப் போலீஸும் குஜராத் ஆன்டி டெரரிஸ்ட் ஸ்குவாடும் வந்து ஒரு ஜாயிண்ட் ஆபரேஷன் நடத்துறாங்க. அதுல ஒரு முன்னூத்தி எழுபத்தஞ்சு கோடி ரூபாய்க்கு மதிப்பிலான போதைப் பொருளை வந்து ஒரு லாரி கண்டெய்னர்ல பிடிக்கிறாங்க. அது வந்து ஏற்கனவே பிடிக்கப்பட்ட துறைமுகம் இருக்கு பாத்தீங்களா, அந்த துறைமுகத்துக்கு வெளியே வச்சு லாரி கண்டெய்னர்ல பிடிக்கிறாங்க. இது எல்லாமே குஜராத்ல அதானிக்கு சொந்தமான அந்த முத்ரா துறைமுகம் இருக்கு இல்லையா, அந்த துறைமுகத்தை மையமா வச்சு நடந்த போதைப் பொருள் வர்த்தகம். இது மட்டும் இல்லாம போன வருஷம் ஏப்ரல் இருபத்தொன்னாம் தேதியே பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஆயிரத்தி முந்நூறு கோடிக்கு மதிப்பிலான போதைப் பொருள் வந்து குஜராத்ல வந்து கைப்பற்றப்பட்டிருக்கு. குஜராத்ல போதைப் பொருள் கைப்பற்றுறது அப்படிங்கிறது வந்து ரெகுலரா நடந்துட்டே இருக்கு. இதுல அங்க இருக்கக்கூடிய அறிக்கைகள் தகவல்கள் என்ன சொல்லுதுன்னா, ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து பிப்ரவரி பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் ஏறத்தாழ அறுபத்தெட்டாயிரத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி நாலு கிலோ போதைப்பொருள் வந்து குஜராத்தை மையமா வச்சு கைப்பற்றப்பட்டிருக்கு. அதாவது குஜராத்தில் கைப்பற்றப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆவரேஜா ஒரு நாளைக்கு நூத்தி அறுபத்தி ஒன்பது கிலோ வந்து கைப்பற்றப்பட்டுறாங்க கஞ்சா அப்படின்னு சொல்றாங்க. இந்த கணக்குல முத்ரா துறைமுகத்துல கைப்பற்றப்பட்ட பதினஞ்சாயிரம் கோடி மதிப்பிலான ஹெராயினை வந்து சேர்த்துக்காத கால்குலேஷன் தான் இது. இது எல்லாத்தையும் வச்சு தான் குஜராத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான காவல்துறை அதிகாரியினுடைய ஸ்டேட்மெண்ட்டை வந்து இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகை வந்து வெளியிடுது. அதனுடைய முக்கியமான கருத்து என்ன அப்படின்னா, இந்தியாவில் புழங்கக்கூடிய பெரும்பாலான போதைப் பொருள் வந்து கடல் மார்க்கமா கப்பல்ல தான் கடத்திட்டு வரப்படுது அப்படின்னு வந்து போலீஸ் வந்து சொல்றாங்க. அதுல இப்ப சில வருஷங்களா குஜராத் தான் வந்து போதைப் பொருளுடைய ஹப்பா விளங்குது அப்படின்னு அதே போலீஸ் அதிகாரி சொல்லியிருக்காரு. இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகை எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த செய்தி வந்து தெளிவா இருக்கும். இது மட்டும் இல்லாம காங்கிரஸ் தரப்புல இருந்து சில விஷயங்களை சொல்ல வர்றாங்க. அவங்க வந்து சில அறிக்கைகளை, சில தகவல்களை, டேட்டாஸை வெளியிடுறாங்க. அதுல என்ன சொல்றாங்கன்னா, கடந்த ஆறு மாசத்துல இருபத்தஞ்சாயிரம் கோடி மதிப்பிலான போதைப் பொருள் வந்து குஜராத்தில் கைப்பற்றப்பட்டிருக்கு அப்படிங்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இந்த காலகட்டத்துல ஏறத்தாழ ரெண்டரை லட்சம் கோடிக்கான போதைப் பொருள் குஜராத்தில் கைப்பற்றப்பட்டிருக்கு அப்படின்னு வந்து அவங்க வந்து சில அறிக்கைகளை வந்து கொடுக்குறாங்க. இப்படி ஒட்டு மொத்தமா எடுத்து பார்க்கும்போது இந்தியாவினுடைய போதைப்பொருள் வணிகம், இந்தியாவினுடைய போதைப்பொருள் கலாச்சாரத்திற்கு குஜராத் வந்து ஒரு ரொம்ப முக்கியமான மாநிலமா இருக்கு அப்படிங்கிறதான் தகவலா இருக்கு. இது குறித்து வீக் பத்திரிகை வந்து ஒரு டீட்டெயிலான ஒரு கட்டுரை எழுதுறாங்க. இந்த ஆய்வு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்த ஆய்வு, அதுக்கு முன்னாடியான தகவல்கள் வச்சு அவங்க ஆய்வு பண்ணியிருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, பிக்கஸ்ட் ட்ரக் மார்க்கெட்டே எது அப்படின்னு சொல்றாங்கன்னா மும்பை அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம எந்த டிரான்சிட் ஸ்டேட் வந்து அதிகமா வந்து போதைப் பொருளை வந்து கடத்துது அப்படின்னா அஸ்ஸாம் மாநிலத்தில் வழியா தான் அதிகமான போதைப் பொருள் வந்து இந்தியாவில் வந்து போக்குவரத்து நடக்குது அப்படிங்கிறாங்க. இதுல இன்னொரு கருத்து, சர்வதேச அமைப்புகள் என்ன சொல்லுது அப்படின்னா, பங்களாதேஷுக்கு அதிகப்படியான போதைப் பொருளை ஏற்றுமதி பண்றது இந்தியா தான் அப்படின்னு சொல்றாங்க. இந்தியாவை பயன்படுத்தி இந்தியாவினுடைய ரூட்ல தான் பங்களாதேஷுக்குள்ள வந்து போதைப் பொருளே போகுது அப்படின்னு வந்து ஒரு கருத்து சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம இந்தியாவில் பிக்கஸ்ட் கன்சியூமர் ஆஃப் ட்ரக், இந்தியாவில் எந்த மாநிலத்துல அதிகமா கஞ்சா வந்து பயன்படுத்தப்பட்டுட்டு இருக்கு மக்களால அப்படின்னா பஞ்சாப் அப்படின்னு வந்து சொல்லுது. அது மட்டும் இல்லாம மேஜர் ஓபியம் ப்ரொடியூசர்ஸ், இந்தியாவில் வந்து ஓபியம் அப்படிங்கிற வகையான போதைப் பொருளை எந்த மாநிலத்தில் அதிகமாக உற்பத்தி நடக்குது அப்படின்னா ராஜஸ்தான் அப்படின்னு இந்தியா டுடே சில ஆய்வுகள் சொல்லுது. இந்த எந்த ஆய்வுலையுமே எந்த இடத்துலையுமே தமிழ்நாட்டினுடைய பேரை வந்து குறிப்பிடப்படலை. ஆனா அண்ணாமலை என்ன சொல்றாரு அப்படின்னா, தமிழ்நாடு தான் வந்து ஒரு இந்தியாவினுடைய போதைப்பொருள் தலைநகரம் அப்படின்னு ஒரு கருத்தை வைக்கிறாரு. அந்த கருத்தை எதன் அடிப்படையில் வைக்கிறாரு அப்படிங்கிறது நமக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. அவருக்கு ஏதோ சில சிக்கல் வந்திருக்கு. போதைப் பொருள் அப்படின்னு பேசின உடனே அண்ணாமலை வந்து பதறாரு. உடனே வந்து அவர் வந்து இல்ல இல்ல தமிழ்நாடு தான் அப்படின்னு ஒரு கருத்தை வைக்கிறாரு. அவருடைய பதற்றத்துக்கு சில முக்கியமான காரணம் இருக்கு. ஏன்னா ஒரு விஷயம் என்ன தெளிவா தெரியுது அப்படின்னா, பத்திரிகை செய்திகள், அரசு ஆவணங்கள் எல்லாத்தையும் எடுத்து பார்த்தாலே தெரியுது குஜராத்தில் இவ்வளவு தூரம் போதைப் பொருள் வந்து கைப்பற்றப்பட்டிருக்கு அப்படின்னு. அது மட்டும் இல்லாமல் அந்த போதைப் பொருள் அப்படிங்கிற விஷயமே குறிப்பா பார்த்தீங்க அப்படின்னா வட இந்தியாவில தான் இதனுடைய புழக்கம் வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். பண்பாட்டு ரீதியாகவே வட இந்தியாவில் ஓபியம் அப்படின்னு சொல்லக்கூடிய அபின் வந்து அதிகமாக வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கு. நீங்க வந்து இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ், உத்தரகாண்ட் இந்த நாலு மாநிலத்துல இருபத்தி ஆறு மாவட்டத்துல அரசினுடைய அங்கீகாரம் பெற்று ஓபியம் பயிர்களை வந்து விளைய வைக்கிறாங்க. நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு இந்த செய்தியை படிக்கும்போது. இது எல்லா பத்திரிகையில வந்திருக்கு. இப்ப இந்த இருபத்தாறு டிஸ்ட்ரிக்ட்ல ஓபியம் அவங்க ஏன் விளைய வைக்கிறாங்க, அரசு ஏன் அதுக்கு அங்கீகாரம் கொடுத்துருக்கு அப்படின்னா, அரசு என்ன சொல்லுது அப்படின்னா மருந்து பயன்பாட்டுக்கு வந்து இந்த ஓபியம் தேவைப்படுது அப்படிங்கிறாங்க. அது உண்மையும் கூட. இங்க இருக்கக்கூடிய நிறைய மருந்து வந்து தயாரிக்கிறதுக்கு இந்த ஓபியம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. வழக்கமா வந்து நிறைய நாடுகள் வந்து இந்த ஓபியத்தை வந்து இறக்குமதி பண்ணுவாங்க. ஆனா இந்தியா மாதிரியான சில நாடுகள், ஏறத்தாழ ஒரு பதினஞ்சு நாடு என்னமோ சொல்றாங்க, இந்த பதினஞ்சு நாடுகள் தான் வந்து ஓபியத்தை வந்து விளைவிக்குது. அப்படி இந்தியாவில் அதிகமாக ஓபியம் விளைவிக்கக்கூடிய மாநிலம் வந்து ராஜஸ்தான். இப்படி வட இந்தியாவில் ஓபியம் கல்டிவேட் பண்றது வந்து ரொம்ப பரவலா நடக்குது. இதுல ரொம்ப முக்கியமான விஷயம், மோடி ஆட்சிக்கு வந்து இவ்வளவு காலத்துல, அதாவது போன ஜூலை மாசம் தனியார் கம்பெனிகள் வந்து இந்த ஓபியத்தை தயாரிக்கலாம், அவங்க இந்த ஓபியத்தை பயிர் பண்ணலாம் அப்படிங்கிற லைசன்ஸை வந்து முதல் முதலா கொடுக்குது. இந்திய வரலாறுலேயே சுதந்திரத்திற்கு பிறகு தனியார் கம்பெனிகள் இந்த ஓபியத்தை தயாரிக்கிறதுக்கு விளைவிக்கிறதுக்கு பர்மிஷன் வந்து மோடி அரசாங்கம் தான் கொடுக்குது. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பஜாஜ் ஹெல்த் கேர் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் தான் வந்து இதனுடைய லைசன்ஸை வந்து முதல்ல வந்து பெற்றிருக்கு. இது குறித்து வீக் பத்திரிகை வந்து ஒரு டீட்டெயிலான ஒரு கட்டுரை எழுதுறாங்க. அவங்க வந்து நேராக ராஜஸ்தான் போய் சில ஆய்வுகளை பண்ணி அங்கே ஓபியம் பயிர்களை வந்து விளைவிக்கக்கூடிய சில ஆட்களை வந்து இன்டர்வியூ பண்றாங்க. அதுல ஒருத்தர் சொல்றாரு, இப்படி வந்து ஓபியத்தை விளைவிக்கிறது அப்படிங்கிறது எங்களுடைய பாரம்பரிய பண்பாடான ஒரு விஷயம், அரசு சொன்னால அதை நாங்கள் கைவிட மாட்டோம் அப்படின்னு வந்து அவங்க சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் அவர் என்ன சொல்றாருன்னா, எங்க தாத்தா விளைவிச்சிட்டு இருந்தாரு, இப்ப நான் விளைவிக்கிறேன், அடுத்து என் பையன் விளைவிப்பான், இதுக்கான விஷயங்கள் எல்லாத்தையும் என் பையனுக்கு நான் கற்றுக் கொடுத்துருக்கேன், இப்படி ஓபியம் விளைவிக்கிறது அப்படிங்கிறது எங்களுடைய பண்பாட்டோட நெருங்கியது அப்படின்னு வந்து அவர் வந்து வீக் பத்திரிகைக்கு வந்து ஒரு பேட்டி கொடுக்குறாரு. இந்த கஞ்சா, அந்த ஓபியம் பயன்பாடு அப்படிங்கிறது வட இந்தியாவில் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக காலங்காலமாகவே இருந்திருக்கு. நீங்கள் ரிக்வேத காலத்திலேயே சோமபானம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து அதிகமாக சொல்லியிருக்காங்க. அது ரிக்வேதத்திலேயே இருக்கு. கஞ்சா செடிகளை வந்து பயிர் பண்ணி அதுலேருந்து சில பானங்களை தயாரித்து அதை வந்து எடுத்துக்கிறது வந்து வட இந்தியா ஆரியர்களுடைய ஒரு பழக்கம். அதனுடைய நீட்சியாக தான் நம்ம இதை பார்க்கணும். இதுல ரொம்ப வேடிக்கையான விஷயம்னா ரெண்டாயிரத்தி ஏழுல பிஜேபி தலைவராக இருந்த ஜஸ்வந்த் சிங் வந்து அவருடைய பூர்வீக ஊருக்கு போறாரு. அந்த ஊர் பேர் பார்த்தீங்கன்னா பர்மல் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கக்கூடிய ஜசோல் அப்படிங்கிற பகுதி. அங்க போன உடனே அவருக்கு வந்து அபின் கலந்த ஒரு குளிர் குடிபானத்தை குடிக்க கொடுத்துட்டாங்க. இது ஒரு பெரிய கான்ட்ரவர்சியா அன்னைக்கெல்லாம் பத்திரிகையில எழுதுனாங்க. ஸோ அப்போ அந்த ஓபியம் பயன்பாடு, போதைப்பொருள் பயன்பாடு அப்படிங்கிறது வந்து வட இந்தியாவில், குறிப்பாக வடமேற்கு இந்தியாவில தான் இது ஒரு கலாச்சாரமாக இருந்தது. அதனுடைய நீட்சியாக தான் பார்த்தீங்கன்னா அரசு வந்து இந்த போதைப் பொருளை வந்து பயிரிடுறதுக்கு வட இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்களுக்கு தான் அதிகமான உரிமைகள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ அதனோட தொடர்ச்சியாக தான் ஒரு ஆண்டுக்கு வந்து ஐநூறு டன் ஓபியத்தை தயாரிக்கணும் அப்படிங்கிற டெண்டரை வந்து பஜாஜ் ஹெல்த் கேருக்கு வந்து இவங்க கொடுத்துருக்காங்க. சரி, இது எல்லாமே மருந்துக்காக தானே இவங்க பயன்படுத்த போறாங்க, இதுல என்ன பிரச்சனை இருக்கு? அரசு வந்து அங்கீகாரம் கொடுத்துருக்கு, மக்கள் வந்து ஓபியத்தை விளைய வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ தனியார் கம்பெனிகளும் ஓபியம் விளைய வைக்க போகுது, இதுல என்ன பிரச்சனை இருக்க போகுது அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆனா இது குறித்து எம் எல் லத்தர் அப்படிங்கிற ராஜஸ்தான் டிஜிபி வந்து ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காரு. It is time to ban opium cultivation in the country. It is not a very profitable crop. It is only being grown to fetch huge profit from the grey market. அதாவது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்தியாவில் இது மாதிரியான ஓபியம் கல்டிவேஷனை வந்து முழுமையாக நிறுத்தணும். இது ஒரு மிகப்பெரிய ப்ராஃபிட்டான பிஸ்னஸ் எல்லாம் கிடையாது. இது எங்க ப்ராஃபிட்டான பிஸ்னஸ் அப்படின்னா கிரே மார்க்கெட்ல, கள்ளச்சந்தையில தான் இதுக்கு அதிகமான லாபம் கிடைக்குது அப்படின்னு வந்து அவர் ஒரு கருத்தை வந்து வெளியே தெரிவிக்கிறார். அது மட்டும் இல்லாம இன்டர்நேஷனல் நார்காட்டிக் கண்ட்ரோல் போர்டு ஒரு அறிக்கை வெளியிடுது. அந்த அறிக்கையில் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, pharma drugs being illegally diverted for narcotic purposes in the country அப்படின்னு சொல்றாங்க. அவங்களும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த மருந்துக்காக தயாரிக்கப்படக்கூடிய இந்த ஓபியம் மாதிரியான சில போதைப் பொருட்கள் இருக்கு இல்லையா, கள்ளச்சந்தைகள்ல தான் அதிகமாக பயன்படுத்தப்படுது அப்படிங்கிற கருத்தை வந்து இன்டர்நேஷனல் ஆர்கனைசேஷன்ஸே வந்து வலியுறுத்துறாங்க. இந்த கள்ளச்சந்தையில விற்கக்கூடிய இந்த போதைப் பொருட்கள் எல்லாமே வட இந்தியாவை மையமாக வச்சதுதான். இப்படி ஒட்டு மொத்தமா எடுத்து நம்ம பார்க்கும்போது இந்தியாவுக்குள்ள கடத்திட்டு வரக்கூடிய போதைப் பொருள் பெரும்பாலும் குஜராத்தை மையமா வச்சுதான் உள்ள வருது. ரெண்டாவது, இந்தியாவிலேயே தயாரிக்கப்பட்டு கள்ள சந்தையில விற்கப்படக்கூடிய போதைப் பொருள், குறிப்பா ஓபியம் எல்லாமே வந்து வட மாநிலத்துல தான் வந்து, அதுவும் ராஜஸ்தான்ல தான் வந்து அதிகமா விளைவிக்கப்பட்டு அங்கிருந்தா வந்து கடத்தப்படுது அப்படிங்கிற தகவல் வந்து நமக்கு தெரியுது. இது மட்டும் இல்லாம ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியான தகவலை வந்து சத்தியம் தொலைக்காட்சி வந்து வெளியிட்டிருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, மத்திய அரசாங்கம் வந்து ஒரு சில தகவல்களை வந்து வெளியிட்டிருக்கு. அதாவது மினிஸ்ட்ரி ஆஃப் ஹோம் அஃபேர்ஸ், உள்துறை அமைச்சகம் வந்து ஒரு சில தகவல்கள் வந்து வெளியிட்டிருக்கு. அந்த தகவல் என்ன இருக்கு அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபது இந்த ரெண்டு வருஷத்துல சிக்கிம் அண்ட் மணிப்பூர் இந்த ரெண்டு மாநிலத்துல அறுபத்தெட்டாயிரத்தி இருநூறு கிலோகிராம் ஹெராயின் வந்து பிடிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறாங்க. இது சாதாரண மதிப்பு கிடையாது. இதனுடைய சந்தை மதிப்பு அஞ்சு லட்சம் கோடி. அஞ்சு லட்சம் கோடி மதிப்பிலான ஹெராயின் வந்து ரெண்டே ரெண்டு சின்ன மாநிலத்துல, ரொம்ப குறைவான சில லட்சம் மக்கள் வாழக்கூடிய மாநிலத்துல வந்து பிடிபட்டிருக்கு அப்படின்னு வந்து மத்திய அரசாங்கமே இந்த தகவலை தெரிவிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம பாராளுமன்றத்துல மூணு முறை மத்திய அமைச்சரே இதை வந்து தெரிவிச்சிருக்காரு அப்படிங்கிறாங்க. சரி, அஞ்சு லட்சம் கோடி மதிப்பிலான இவ்வளவு போதைப் பொருளை வந்து கைப்பற்றினது யாரு? இவங்க சொல்றாங்க இதை வந்து மணிப்பூர்லையும் சிக்கிம்லையும் கைப்பற்றப்பட்டுச்சு அப்படிங்கிறாங்க. சரி, மணிப்பூர் சிக்கிம்ல இதை யாரு கைப்பற்றினாங்க? இதை வந்து என்சிபி அப்படின்னு சொல்லக்கூடிய நார்காட்டிக்ஸ் பியூரோ கைப்பற்றுச்சா அப்படின்னா அவங்க சொல்றாங்க நாங்க கைப்பற்றல. சரி, டிஆர்ஐ அப்படிங்கிற ரெவன்யூ இன்டெலிஜென்ஸ் கைப்பற்றினாங்களா? அவங்கள்ட்ட இந்த தகவல் இல்லை. பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் கைப்பற்றிருக்கா? இல்ல. சிபிஐ கைப்பற்றிருக்கா? இல்ல. என்ஐஏவா? இல்ல. இல்ல சிக்கிம் மணிப்பூர் போலீஸ் தான் கைப்பற்றுச்சா? இல்ல. இல்ல வேற ஏதாவது ரைபிள் ஃபோர்ஸ் கைப்பற்றினாங்களா அப்படின்னா இல்ல. மத்திய அரசாங்கம் என்ன சொல்லுதுன்னா அஞ்சு லட்சம் கோடியான ஹெராயினை பிடிச்சிட்டோம் அப்படிங்குது. யார் இதுல பிடிச்சது, எந்த துறை, எந்த ஏஜென்சி பிடிச்சது அப்படின்னா இது வரைக்கும் தகவலே இல்லை. அது மட்டும் இல்லாம இந்த அஞ்சு லட்சம் கோடி மதிப்பிலான ஹெராயின் இப்ப எங்க இருக்குதுன்னு யாருக்குமே தெரியல. இது குறித்தான் வந்து ஊடகத்துல வந்து பல கேள்விகள் எழுப்பியிருக்காங்க. இதுக்கு வந்து அண்ணாமலை பதில் சொல்லுவாரா? இந்த அஞ்சு லட்சம் கோடிக்கான மதிப்பிலான ஹெராயின் இப்ப எங்க இருக்கு, யாரு பிடிச்சாங்க, எப்ப பிடிக்கப்பட்டது அப்படிங்கிறது டீட்டெயிலா அவர் வந்து தகவல் சொல்லுவாரா? மக்கள் எல்லாம் கொரோனால அடைஞ்சு வீட்டுல உட்காந்துருந்தாங்க. வீட்டுல உட்கார்ந்திருந்த காலகட்டத்துல கோடிக்கணக்கான மதிப்பிலான ஹெராயின் வந்து இங்க கைப்பற்றப்பட்டிருக்கு. அப்ப இது யாரு மூவ் பண்ணாங்க, எங்க போச்சு, எங்க இருந்து வந்துச்சு, கைப்பற்றினது யாரு, இப்ப எங்க வச்சிருக்காங்க அப்படிங்கிற எந்த தகவலுமே இல்லை. இதுல ரொம்ப ரொம்ப குறிப்பா நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இவங்க சொன்னாங்க சிக்கிம்லயும் மணிப்பூர்லயும் தான் இது வந்து கைப்பற்றப்பட்டுச்சு அப்படின்னாங்க. சிக்கிம் மணிப்பூரினுடைய போலீஸ் தகவல் அறிக்கைகள், அரசு அறிக்கைகள்ல எதுலையுமே இது கைப்பற்றின மாதிரி காமிக்கப்படவே இல்லை. அப்ப இது உண்மையிலேயே எந்த மாநிலத்துல வந்து கைப்பற்றப்பட்டுச்சு? இது வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு கேள்வி. இந்த கேள்விக்கு வந்து அண்ணாமலை வந்து பதில் சொல்லுவாரா? இது மட்டும் இல்லாம இன்னும் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் இந்த இடைப்பட்ட காலத்துல வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த போதைப் பொருளான ஹெராயின் வந்து இந்தியாவில வந்து கடத்தப்பட்டிருக்கு. அதை வந்து என்ஐஏ வந்து நிறைய வழக்கு பதிஞ்சிருக்காங்க. ஏறத்தாழ பதினாறு வழக்கு வந்து பதியப்பட்டிருக்கு. இந்த பதினாறு வழக்கு எந்தெந்த மாநிலத்துல பதியப்பட்டிருக்கு, எந்த மாநிலத்துல இந்த ஹெராயின் அதிகமாக கைப்பற்றப்பட்டிருக்குன்னா பஞ்சாப், குஜராத் தான். இப்படி ஹெராயின் கடத்தல்ல அதிகமா வழக்கு பதியப்பட்ட மாநிலம் வந்து குஜராத்தும் பஞ்சாபுமா இருக்கு. ஆனா அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, இந்தியாவினுடைய போதைப் பொருள் மையமாக வந்து தமிழ்நாடு மாறிடுச்சு அப்படின்னு. அவர் வந்து இந்த வட மாநிலத்தை காப்பாற்றணும், குறிப்பா வந்து மோடி ஆளக்கூடிய இந்த குஜராத் மாநிலத்து மேல எந்த கெட்ட பேரு வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தன்னோட சொந்த மாநிலமான தன்னோட சொந்த மக்களை வந்து அவமானப்படுத்துற மாதிரி வந்து தமிழ்நாடு வந்து போதைப் பொருளினுடைய தலைநகரமா மாறிடுச்சு அப்படின்னு ஒரு கேவலமான ஸ்டேட்மெண்ட் வச்சிருக்காரு. இது வந்து உண்மையிலே தமிழர்களை ரொம்ப இழிவுபடுத்துற மாதிரி.
போதைப் பொருள் அப்படிங்கிறது வந்து ஒட்டு மொத்தமாக இந்தியாவிலிருந்து அழிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். அது இந்தியாவில் மட்டும் கிடையாது, உலகம் முழுக்க எங்கேயுமே வந்து போதைப் பொருள் வந்து கள்ளச்சந்தையில் வந்து விற்கவே கூடாது. அது உண்மையிலேயே மனித குலத்துக்கே அது விரோதமான விஷயம். அப்போ இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தர் வந்து போதைப் பொருள் குறித்து ஒரு கான்சியஸாக ஒரு பொறுப்புணர்வோடு நடந்துக்கணும். அரசியலுக்காக ஒரு குறை சொல்லக்கூடிய விஷயமா இந்த போதை கலாச்சாரத்தை வந்து அண்ணாமலை எடுத்துக்கிறது வந்து ரொம்ப வருத்தம் தரக்கூடிய விஷயமா இருக்கு. இன்னும் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, சர்வதேச லெவலில் United Nation Office on Drug and Crime அப்படிங்கிற ஐநா நிறுவனம் வந்து ஒரு தகவலை வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த தகவலில் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, உலகத்துல பத்தொன்பது மேஜர் டார்க்நெட் பிளேசஸ் இருக்கு, அதாவது கள்ளச்சந்தைகள் அதிகமாக புழங்கக்கூடிய போதைப்பொருள் புழங்கக்கூடிய இடம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுல வந்து இந்தியாவும் ஒன்று அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அதுவும் குறிப்பா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபது இந்த காலகட்டத்தில் இது அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து ஐநா சொல்ற டேட்டா மட்டும் கிடையாது. இந்தியாவில் என்ன டேட்டா சொல்லப்படுது அப்படின்னா, ஹைதராபாத்தோட கமிஷனர், அதாவது police commissioner C V Anand வந்து ஒரு கருத்தை சொல்றாரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்தியாவில கடந்த எட்டு வருஷத்துல எழுபது சதவீதம் போதைப்பொருள் பயன்பாடு வந்து அதிகரிக்கப்பட்டுருச்சு அப்படிங்கிறாரு. அது மட்டும் இல்லாம அவர் இன்னொரு அதிர்ச்சிகரமான தகவலை சொல்றாரு. இந்தியாவில ஏறத்தாழ பத்து கோடி பேர் இந்த போதைப் பொருள் பயன்படுத்தக்கூடிய இடத்துல இருக்காங்க அப்படின்னு வந்து அவர் சொல்றாரு. அவர் மட்டும் இந்த கருத்தை சொல்ல, நார்காட்டிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டுடைய அந்த பியூரோவினுடைய டைரக்டர் ஜெனரல் எஸ் என் பிரதானி அதை சொல்றாரு. இந்தியாவில ஏறத்தாழ எட்டு கோடியிலிருந்து பத்து கோடி பேர் இந்த போதை கலாச்சாரத்துக்குள்ள இருக்காங்க, போதைப் பொருள் பயன்பாட்டுக்குள்ள இருக்காங்க அப்படின்னு வந்து அவர் கருத்து தெரிவிக்கிறாங்க. இப்ப இந்தியாவினுடைய மக்கள் தொகையில பத்து கோடி அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய தொகை. இந்த மக்களுக்குள்ள போதைப்பொருள் கலாச்சாரத்தை வந்து உள்ள வருது அப்படிங்கும்போது அதை தடுக்க வேண்டியது ஒவ்வொரு அரசாங்கத்தினுடைய மிக முக்கியமான கடமை. ஒரு முன்னாள் போலீஸ் அதிகாரியா அண்ணாமலை வந்து இந்த விஷயத்துல எவ்வளவு பொறுப்புணர்வோட செயல்படணும். குஜராத்தில் இவ்வளவு விஷயங்கள் கைப்பற்றப்பட்டிருக்கு, இது வரைக்கும் ஏதாவது ஒரு கண்டன அறிக்கை சொல்லியிருக்காரா? ஓபியம் தயாரிக்கிறத தனியார் கம்பெனிகளுக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு, இதுல ஏதாவது அவருடைய கருத்து இருக்கா? இல்ல வட மாநிலத்துல மகாராஷ்டிரால இன்னும் வேற வேற இடங்கள்ல வந்து நிறைய வந்து ஓபியம் கைப்பற்றப்பட்டிருக்கு, இது குறித்தெல்லாம் அவருடைய கருத்து இருக்கா? இல்ல அரசால கைப்பற்றப்பட்ட அந்த அறுபதாயிரம் கிலோ அஞ்சு லட்சம் கோடி மதிப்பிலான அந்த போதைப் பொருள் இப்ப எங்க இருக்குன்னே தெரியாம இருக்கு, இது குறித்து அவர் ஏதாவது கருத்து சொல்லியிருக்காரா? இது வரைக்கும் எந்த கருத்துமே சொல்லாம, எந்த பொறுப்பான விஷயத்தை பத்தியும் அவர் பேசாம, ஏதோ தமிழ்நாட்டை குறை சொல்லணும், தமிழ் மக்களை வந்து உண்மையிலே இழிவுபடுத்தணும் அப்படிங்கிற நோக்கில இந்த கருத்தை வந்து அவர் பதிவு பண்ணியிருக்காரு.